சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் இடம்பெற்ற மோதல் சம்பவம், ஒருவர் பலி, இலங்கையர் உட்பட நால்வர் கைது. நிட்வால்டனில் வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து, மூவர் படுகாயம். நெடுஞ்சாலை அருகில் கைவிடப்பட்ட நிலையில் பெருமளவிலான போதைப் பொருள், போலீசார் தீவிர விசாரணை. சுவிஸில் மின்னணு அடையாள அட்டைகளை அறிமுகப்படுத்துவது குறித்து புதிய வாக்கெடுப்பு. வார்ட் மாகாணத்தில் மில்லியன் கணக்கான பண மோசடி, முன்னாள் மேயருக்கு சிறை. சுவிட்சர்லாந்தில் உள்ள சில குழந்தைகள் பராமரிப்பு நிலையங்கள் தொடர்பில் எழுந்த முறைப்பாடு. ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதார அமைச்சர்கள் கூட்டத்தில் சுவிஸ் பங்கேற்பு. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. தொடர்பான விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதார அமைச்சர்கள் கூட்டத்தில் சுவிஸ் நிதி அமைச்சர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வரி விதிப்பு மற்றும் ஐரோப்பிய பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை போலந்தின் வார்சோவில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார மற்றும் நிதி அமைச்சர்களின் சந்திப்பில் சுவிட்சர்லாந்து நிதி அமைச்சர் கரின் கெலர் சுட்டர் பங்கேற்க உள்ளார். சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் இப்போது முதன்முறையாக ஒரு எக்கோஃபின் சந்திப்பில் அதற்கான அழைப்பு பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தலைவராகவும் செயற்படுகின்ற கெலர் சுட்டர் யுத்தம் மற்றும் அரசியல் நெருக்கடிகள் போன்ற புவிசார் மாற்றங்கள் அடிப்படையில் ஐரோப்பாவின் பொருளாதார வளர்ச்சி குறித்து இடம்பெறும் முக்கிய கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளார். மேலும் சில நாடுகளின் நிதி அமைச்சர்களோடு இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்த உள்ளதாக சுவிஸ் நிதி அமைச்சகம் தெரிவிக்கிறது. இந்த சந்திப்பில் அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ள புதிய சுங்க கட்டணங்கள் ஐரோப்பாவிற்கு ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது. வார்ட் மாகாணத்தில் உள்ள ஒரு சிறிய நகரமான சிக்னி அவனெக்ஸின் முன்னாள் மேயர் பல ஆண்டுகளாக பெரிய அளவிலான பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட பிறகு 4.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். அந்த நபர் பல உள்ளூர் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு அறங்காவலராகவும் செயற்பட்டார். அதற்கு பதிலாக அவர் இந்த நம்பிக்கையை துஷ்பிரயோகம் செய்து 10 வருட கால பகுதியில் சுமார் 13 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை எடுத்துக் கொண்டார். நீதிமன்றத்தின் கூற்றின்படி அவர் திருடப்பட்ட நிதியை சூதாட்டம் உட்பட தனிப்பட்ட ஆதாயத்துக்கென பயன்படுத்தினார். நீதிபதி அவரது செயல்களை மிகவும் தீவிரமானதாக கூறினார்.
அவர் தன்னை நம்பியிருந்தவர்களின் நம்பிக்கை ஆழமாக துரோகம் செய்தார். அவரால் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் நிதி ரீதியாக மீட்கும் நிலையில் இல்லை. இது விளைவுகளை இன்னும் மோசமாக்கியது. இந்த வழக்கு உள்ளூர் சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதோடு சிறிய நகராட்சிகளில் மேற்பார்வை மற்றும் நிதி கட்டுப்பாடுகள் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. அந்த நபரின் தண்டனை பொது சேவை மற்றும் நிதி நிர்வாகத்தில் பொறுப்பு குரலின் முக்கியத்துவம் குறித்து ஒரு வலுவான செய்தியை அனுப்புகிறது. திருடப்பட்ட நிதியில் ஏதேனும் ஒன்றை மீட்டெடுக்க முடியுமா அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருப்பித் தர முடியுமா என்பதை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் ரயில்களின் வேகம் குறைவதற்கு காரணமாக இருக்கும் சிறிய ரயில் நிலையங்கள் மூடப்படலாம் என செய்திகள் வெளியாகி வருகின்றன. சுவிஸ் பெடரல் ரயில்வேயின் தலைவரான மோனிகா ரிபார் ரயில்கள் வேகமாக இயங்க வேண்டும் என்பது தனது நோக்கம் என்றார். சிறிய ரயில் நிலையங்களில் ரயில்கள் நின்று செல்வதால் மொத்த ரயில் பயணமும் வேகம் குறைவதாக தெரிவித்தார். ஆனால் ஒரு ரயில் நிலையத்தை மூட வேண்டுமானால் அதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். அதாவது ஒரு ரயில் பயணி 15 நிமிடங்களில் ஒரு ரயில் நிலையத்தை அடைந்து ரயிலை பிடிக்க வசதியாக டிராம் அல்லது பேருந்து சேவை ஏற்பாடு செய்தால் தான் ரயில் நிலையங்களை மூட வேண்டும் என விதி உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளில் உள்ள பகல் நேர பராமரிப்பு மையங்களில் உள்ள குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு குறித்த கவலைகள் அதிகரிக்கின்றன. சுவிஸ் பிரெஞ்சு மொழி தொலைக்காட்சியின் சமீபத்திய அறிக்கைகளின்படி பகல் நேர பராமரிப்பு வசதிகளில் தவறாக நடத்தப்படுவது குறித்த புகார்கள் மற்றும் அறிக்கைகளின் எண்ணிக்கை 2018 மற்றும் 2024 இடையில் 3 மடங்காக உயர்ந்துள்ளது. எடுத்துக்காட்டாக ஜெனீவா மாகாணத்தில் பதிவான சம்பவங்களின் எண்ணிக்கை 2018 11 இருந்தது. 2024 47 உயர்ந்துள்ளது. இந்த அறிக்கைகளில் புறக்கணிப்பு மற்றும் பொருத்தமற்ற பராமரிப்பு தொடர்பான தொந்தரவான வழக்குகள் அடங்கும். எழுப்பப்பட்ட சில பிரச்சனைகளில் குழந்தைகள் நீண்ட காலத்துக்கு 2 அறைகளில் தனியாக விடப்படுவது, குழந்தைகளுக்கு வலுக்கட்டாயமாக உணவளிக்கப்படுவது மற்றும் பகல் நேர பராமரிப்பு ஊழியர்கள் காலாவதியான உணவை வழங்குவது ஆகியவை அடங்கும். பல மையங்கள் தகுதி வாய்ந்த ஊழியர்களின் பற்றாக்குறையோடு போராடுகின்றன. மேற்பார்வை மற்றும் ஒட்டுமொத்த குழந்தை பாதுகாப்பு குறித்து மேலும் கவலைகளை எழுப்புகின்றன. பத்திரிகையாளர்கள் தங்கள் அனுபவங்களையும் அச்சங்களையும் பகிர்ந்து கொண்ட பல பெற்றோரை நேர்காணல் செய்தனர். பகல் நேர பராமரிப்பு மையத்தில் தங்கள் குழந்தையின் இடத்தை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் சிலர் அதிகாரபூர்வமாக புகார் அளிக்க தயங்குவதாக கூறினர். சில பகுதிகளில் குறைந்த அளவிலான வசதிகள் இருப்பதால் இதை மாற்றுவது மிகவும் கடினமாக இருக்கலாம். அதிகரித்து வரும் அறிக்கைகள் சுவிட்சர்லாந்தில் ஆரம்பகால குழந்தை பருவ பராமரிப்பின் ஒழுங்குமுறை மற்றும் மேற்பார்வை குறித்து பொது விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்த முக்கியமான பராமரிப்பு சூழல்களில் குழந்தைகளின் உடல் நலம், பாதுகாப்பு மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வு முழுமையாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய கடுமையான கட்டுப்பாடுகள், சிறந்த பணியாளர் பயிற்சி மற்றும் தெளிவான அறிக்கையிடல் வழிமுறைகளுக்கு நிபுணர்களும் குழந்தை ஆதரவு குழுக்களும் இப்போது அழைப்பு விடுக்கின்றனர். அதிகாரிகள் இன்னும் குறிப்பிட்ட நடவடிக்கைகளை அறிவிக்கவில்லை. ஆனால் தற்போதைய அமைப்பை மதிப்பாய்வு செய்து தர நிலைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நிறுவனங்களின் தலைமைத்துவத்தில் வெளிநாட்டினர் அதிகளவில் ஆதிக்கம் செலுத்தி வருவதாக ஒரு புதிய அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. 100 பெரிய சுவிஸ் நிறுவனங்களில் நிர்வாக வாரியங்களின் அமைப்பை கண்காணிக்கும் சமீபத்திய ஷில்லிங் அறிக்கையின்படி அனைத்து உயர் நிர்வாகிகளில் கிட்டத்தட்ட பாதி பேர் 49% பேர் இப்போது சுவிட்சர்லாந்துக்கு வெளியே இருந்து வந்தவர்கள் என தெரிய வந்தது. இது இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த நிலையாகும். நிர்வாக பதவிகளுக்கு புதிய நியமனங்களை பொறுத்தவரை இந்த போக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. புதிதாக பணி அமர்த்தப்பட்ட உயர் மேலாளர்களில் 63% பேர் வெளிநாட்டினர் என்று அறிக்கை காட்டுகிறது. இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவன தலைமையின் மிக உயர்ந்த மட்டங்களில் சர்வதேச திறமையை நம்பி இருப்பதை பிரதிபலிக்கிறது. அதே நேரத்தில் நிர்வாக பதவிகளில் சுவிஸ் குடிமக்களின் எண்ணிக்கை தெளிவாக குறைந்து வருகிறது. நாட்டின் மிகவும் பிரபலமான சில உலகளாவிய நிறுவனங்களில் இது தெளிவாக புரிகிறது. உதாரணமாக நெஸ்லே, ரோச், நோவார்டிஸ் மற்றும் சூரிச் இன்சூரன்ஸ் போன்ற முக்கிய நிறுவனங்கள் அனைத்தும் சுவிஸ் நாட்டினரை இந்த பதவிகளில் ஊக்குவிப்பதற்கு பதிலாக மற்ற நாடுகளை சேர்ந்த தலைமை நிர்வாக அதிகாரிகளை நியமித்துள்ளன. இன்றைய வணிக சூழலின் உலகளாவிய தன்மை, சிறப்பு அனுபவத்துக்கான தேவை மற்றும் இந்த நிறுவனங்களில் பல உலகளாவிய அளவில் செயற்படுகின்றன. அத்துடன் சர்வதேச கண்ணோட்டங்களை கொண்ட தலைவர்களை தேடுகின்றன என்பது உள்ளிட்ட காரணிகளின் கலவையால் இந்த போக்கு ஏற்படலாம் என்று ஷெல்லிங் அறிக்கை கூறுகிறது. இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் உலகளாவிய திறமைக்கு திறந்த தன்மையை எடுத்து காட்டுகிறது. அதே நேரத்தில் நாட்டின் பெரு நிறுவன உலகில் உயர் பதவிகளுக்கு உள்ளூர் நிர்வாகிகளை தயார்படுத்தவும் ஊக்குவிக்கவும் போதுமான அளவு செயற்படுகிறதா என்பது பற்றிய விவாதங்களையும் தூண்டியுள்ளது. மின்னணு அடையாள அட்டைகளை அறிமுகப்படுத்துவது குறித்து சுவிஸ் மக்கள் மீண்டும் ஒருமுறை தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு குழு இந்த திட்டத்துக்கு எதிராக 60,000க்கும் மேற்பட்ட கையொப்பங்களை சேகரித்துள்ளது. இது ஒரு தேசிய வாக்கெடுப்புக்கு தேவையான 50,000 விட அதிகமாகும். நினைவூட்டலாக வாக்காளர்கள் 2021 வாக்குப்பட்டியில் ஆரம்ப மின் ஐடி திட்டத்தை நிராகரித்தனர். அதன் தரவு பாதுகாப்பு குறித்த கவலைகள் முக்கிய எதிர்ப்பு வாதமாகும். பின்னர் கூட்டாட்சி கவுன்சில் 2026 தொடங்கப்படும் ஒரு புதிய மிகவும் பாதுகாப்பான கருத்தை முன்மொழிந்தது. இருப்பினும் வாக்கெடுப்புக்கு தலைமை தாங்கிய ஜனரஞ்சக குழுக்கள் திங்களன்று ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தங்கள் எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தி மின்னணு அடையாளத்தை அறிமுகப்படுத்துவது குடிமக்களின் சுதந்திரங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக வலியுறுத்தினர். இது விரிவான கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான அடிப்படையை வழங்குகிறது. மேலும் நமது அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்துவதற்கான கதவை திறக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும்.
வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் அதன் சில விமானங்களை பெரிய அளவிலான ஹேண்ட் பேக்கேஜ்களை வைப்பதற்கான மேல்நிலை சேமிப்பு பெட்டிகளோடு மேம்படுத்த தொடங்குவதாக அறிவித்துள்ளன. பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதும் கேரி ஆன் லக்கேஜ்களை மாத்திரமே கொண்டு பறக்க விரும்பும் அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கையை நிவர்த்தி செய்வதும் இதன் இலக்காகும். இந்த மேம்படுத்தல் தற்போதைய விமான குழுவில் உள்ள 8 ஏர்பஸ் விமானங்களை பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக A320 மற்றும் A321 பழைய மாடல்கள் இதன் மூலம் பாதிப்படைகின்றன. இந்த விமானங்கள் நவீன கேரி ஆன் சூட்கேஸ்களை சிறப்பாக இடமளிக்கக்கூடிய புதிய மேல்நிலை பெட்டிகளோடு மறுசீரமைக்கப்படும். புதிய மேல்நிலை சேமிப்பு பெட்டியானது 60 தர 38 தர 25 சென்டிமீட்டர் பரிமாணங்களை கொண்டிருக்கும். இதனால் பயணிகள் தங்கள் பைகளை விரைவாகவும் திறமையாகவும் அடுக்கி வைப்பதை எளிதாக்குகிறது. சுவிஸ் விமான குழுவில் உள்ள சமீபத்திய விமானங்களான ஏர்பஸ் A320 neo மற்றும் A321 neo ஆகியவை ஏற்கனவே அவற்றின் நவீன கேபின் வடிவமைப்பின் ஒரு பகுதியாக பெரிய மேல்நிலை தொட்டிகளோடு பொருத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றம் ஒரு பரந்த தொழில்துறை போக்கின் ஒரு பகுதி. இது கேபின் சேமிப்பு இடத்துக்கு அதிக தேவையை ஏற்படுத்துகிறது. பெரிய பெட்டிகளை வழங்குவதன் மூலம் சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஏறுதல் மற்றும் இறங்குதல் ஆகியவற்றை அனைவருக்கும் வேகமாகவும் வசதியாகவும் மாற்ற முடியும் என நம்புகிறது. கைவிடப்பட்ட நிலையில் சுவிட்சர்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருமளவிலான போதைப்பொருள் பொதிகள் தொடர்பான வழக்கு ஒன்று இன்னும் சரியான சாட்சிகள் என்று விசாரணை செய்யப்பட்டு வருவதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தற்போது அறிவித்துள்ளனர். மார்ச் 2025 பேர்னுக்கு அருகிலுள்ள ஒரு மோட்டார் பாதை ஓய்வு பகுதியில் ஒரு ஆச்சரியமான போதைப்பொருள் கண்டுபிடிப்பு பெரிய அளவிலான போலீஸ் விசாரணையை தூண்டியது. மார்ச் 21 அன்று அதிகாலையில் A1 motor பாதையில் உள்ள கிராஹோல் சவுத் தனி வழி சேவை பகுதிக்கு பேர்ன் கண்டோனல் காவல்துறை அதிகாரிகள் அழைக்கப்பட்டனர். அங்கு ஒரு சுரங்கப்பாதை அருகே வெள்ளை பொடியை கொண்ட பல பெரிய சாக்குகளை கண்டுபிடித்தனர். ஆரம்பத்தில் அந்த பொருள் என்ன என்பது தெளிவாக இல்லை. ஆய்வக பகுப்பாய்வுக்கு பிறகு அந்த பொடி குறிப்பிடத்தக்க போதைப் பொருள் வகையைச் சேர்ந்தவை என கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றின் மொத்த அளவு நூற்றுக்கணக்கான கிலோகிராம் எடையுள்ளதாக கணக்கிடப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் இதுவரை பதிவான இந்த வகையான மிகப்பெரிய போதைப் பொருள் தொடர்பான கண்டுபிடிப்புகளில் இது முக்கிய இடத்தை பிடித்தது. விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போதிலும் ஓய்வு நிறுத்தத்தில் பைகளை யார் விட்டுச் சென்றார்கள் அல்லது ஏன் என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடையாது. இந்த வழக்கின் விசாரணையில் இருப்பதாகவும் மார்ச் 21 அன்று காலை கிராஹோல்ஸ் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கண்டிருக்கக்கூடிய சாட்சிகளை தேடுவதாகவும் பேர்ன் கண்டோனல் போலீசார் கூறுகின்றனர். போதைப் பொருள் கைவிட்டு சென்றமையின் பின்னணியில் யார் உள்ளார்கள் என்பது தொடர்பில் கண்டறிய போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். இது தோல்வியுற்ற விநியோகத்தின் ஒரு பகுதியாக இருந்ததா அல்லது பெரிய கடத்தல் நடவடிக்கையா என்பது தெளிவாக இல்லை. இதற்கிடையில் வழக்கை தீர்க்க உதவும் ஏதேனும் தகவல்களை அதிகாரிகள் பொதுமக்களிடம் கேட்கின்றனர்.
செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 9, 2025 அன்று அதிகாலை நிட்வால்டன் மாகாணத்தில் உள்ள வால்ஃபன் ஷீசன் கிராமத்துக்கு வெளியே உள்ள பிரதான சாலையில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. காலை 7 மணி அளவில் ஸ்டான்ஸ் நோக்கி ஓட்டிச் சென்ற 54 வயது நபர் ஒருவர் தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்தார். அதற்கான காரணங்கள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. நிட்வால்டன் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி ஓட்டுநரின் வாகனம் எதிர்பாதையில் திரும்பி எதிர் திசையில் சரியாக சென்ற எதிரே வந்த ஒரு காரின் மீது நேருக்கு நேர் மோதியது. விபத்தின் தாக்கம் கடுமையானது என போலீசார் கருதுகின்றனர். இரு ஓட்டுநர்களும் ஒரு வாகனத்திலிருந்து ஒரு பயணியும் குறிப்பிடத்தக்க காயங்களுக்கு ஆளானர். மூவருக்கும் சம்பவ இடத்திலேயே அவசர சிகிச்சை பிரிவினர் சிகிச்சை கொடுத்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அவர்களின் நிலைமைகள் குறித்து குறிப்பிட்ட விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த விபத்தில் இரண்டு வாகனங்களும் பெருமளவில் சேதமடைந்தன. இரண்டு வாகனங்களும் முற்றிலுமாக சேதமடைந்ததால் அவற்றை மீட்க முடியவில்லை. அந்த பகுதியில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. மீட்புக் குழுக்கள், காவல்துறை மற்றும் துப்புரவு பணியாளர்கள் சம்பவ இடத்தில் பணியாற்றியதால் கண்டோனல் சாலையில் விபத்து நடந்த இடத்தை சுமார் 3.5 மணி நேரம் ஒற்றை பாதையாக குறைக்க வேண்டியிருந்தது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. ஓட்டுநர் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததற்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். சூரிச் மாகாணத்தில் உள்ள டிட்டிகோனில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் மார்ச் 30, 2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு கொடிய வாக்குவாதம் நடந்தது. இந்த சம்பவத்தின் போது 44 வயது நபர் ஒருவர் படுகாயமடைந்தார். அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்திருந்த போதிலும் காயமடைந்த நபரை காப்பாற்ற முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த வழக்கில் போலீசார் விரைவாக விசாரணை ஆரம்பித்தனர். சம்பவம் நடந்த அதே நாளில் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 30 வயது சுவிஸ் நபர் சம்பவ இடத்தில் கைதானார். சில நாட்களுக்கு பிறகு ஏப்ரல் 3ஆம் தேதி இரண்டாவது சந்தேக நபரான இலங்கையைச் சேர்ந்த 20 வயது நபரும் சூரிச் மாகாண போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இப்போது அதிகாரிகள் வழக்கில் மேலும் முன்னேற்றம் அடைந்தனர். வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 4, 2025 அன்று பிற்பகலில் போலீசார் மேலும் 2 சந்தேக நபர்களை கைது செய்தனர். ஒருவர் 27 வயது சுவிஸ் நபர், மற்றொருவர் துனிசியாவைச் சேர்ந்த 34 வயது நபர் ஆவார். இதன் மூலம் இந்த வழக்கு தொடர்பான மொத்த கைதுகளின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்தது. கடுமையான வன்முறை குற்றங்களை கையாளும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட 2 நபர்களையும் விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்குமாறு கோரியது. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மற்ற 2 சந்தேக நபர்களான இலங்கையைச் சேர்ந்த 20 வயது இளைஞன் உட்பட 30 வயது சுவிஸ் நபர் இருவரையும் நீதிமன்றால் விசாரணை காவலில் வைக்கப்பட்டனர். குறித்த சம்பவத்தின் சரியான போக்கு மற்றும் மோதலுக்கு பின்னால் உள்ள நோக்கம் இன்னும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. விசாரணை இடம்பெறுவதால் போலீசார் இன்னும் கூடுதல் விவரங்களை வெளியிடவில்லை. நீதிமன்றில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்படும் வரை சந்தேக நபர்கள் அனைவரும் நிரபராதிகள் என்று கருதப்படுகிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.